நமச்சிவாய முதலியாருங்கிறவர்கிட்ட இருந்து எப்படி ஒரு முற்போக்கு பாத்திரம் வருது, ஒரு பிற்போக்கானவர் எப்படி வருதுன்னா, அவர் படிச்சதுக்கு உண்மையா இருக்கிறார். இது என்னப்பா இதுல ஒரே கப்சாவா இருக்கு, அகத்தியர் தொல்காப்பியர் எப்படி சொல்லியிருக்காரு, இவர் பொய் சொல்றாரேங்கிற அந்த அறிவு நேர்மை இருக்குல்ல, அந்த அறிவு நேர்மையில அவர் தேடுறாரு. அதை வந்து எதுல வந்து பாருங்க, பெரியார் குடியரசு பதிப்பகத்தின் சார்பாக அவரை கூப்பிட்டு அது புத்தகமா போட்டு வெளியிட்டு இருக்கிறார் பாருங்க. எவ்வளவு சிறப்பு பாருங்க பெரியார். இது 1930ல வெளியிட்டு இருக்கிறாரு. நமக்கும் பெரியாருக்கும் மட்டும் இல்லை, நான் சொல்லலை, என்னை விட்டுருங்க, நான் தமிழறிஞர் கிடையாது, நான் பெரியார் மாதிரி. பெரியாருக்கும் தமிழை பாதுகாக்குகிற சொல்ற தமிழறிஞர்களுக்கும் 100 ஆண்டுகள் இடைவெளி இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னால் இந்த புத்தகத்தை கொண்டு வந்து 1930களில் கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது அவரோட சிறப்பு. இன்னொரு சிறப்பு இருக்கு நமச்சிவாய முதலியார் அப்படிங்கிறவருக்கு. நமச்சிவாய முதலியார் அவர் வந்து பிரசிடென்சி காலேஜில் பேராசிரியராக வேலை பார்த்தவர். பிரசிடென்சி காலேஜில் ஒரு பேராசிரியர்கள் ஆசிரியராக வேலை, தமிழ் ஆசிரியர் ஆசிரியராக வேலை பார்த்தாரு. அப்போ அவருக்கு சம்பளம் என்ன தெரியுங்களா? நமச்சிவாய முதலியாருக்கு 81 ரூபா சம்பளம். அப்புறம் அந்த 81 ரூபா சம்பளம் அவருக்கு, தமிழ் ஆசிரியராக இருக்கிற அவருக்கு. சமஸ்கிருத பேராசிரியராக ஒருத்தர் அங்க வேலை பார்க்கிறாரு. அந்த சமஸ்கிருத பேராசிரியர் குப்புசாமி சாஸ்திரி, அவருக்கு எவ்வளவு தெரியும் சம்பளம் தெரியுங்களா? அவருக்கு 350 ரூபா சம்பளம். இந்த வேறுபாடு இருக்குது. இது வெளி உலகத்துக்கு எப்படி தெரியுது? இது நமச்சிவாய முதலியாருக்கு தெரியவே இல்லை. நமக்கே தான் 81 ரூபா கொடுக்குறானே, அதே பெரிய விஷயம் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இது வெளி உலகத்துக்கு எப்படி தெரியுதுன்னா, இது தந்தை பெரியாரால தான் தெரியுது. தந்தை பெரியார் பின்னால் 60கள் அதை பத்தி எழுதுறாரு ஒரு முறை. இந்த நமச்சிவாய முதலியார் அவர் தான் நான் கருதுறேன். ஏன் அவர் தான் எப்படி கருதுறேன்னா, இந்த நமச்சிவாய முதலியார் பேர் வருது, தமிழறிஞர் வருது. அவரோட கட்டுரை முடிவுல அவரே சொல்றாரு ஒரு விஷயத்த. என்ன சொல்றாருன்னா, ரிக்வேதம் பத்தி நான் தெரிந்து கொண்டது மகாபாத்திய போயோய அப்படி வரும் சொல்லும் இல்லை சொல்லிட்டு, நம்ம குப்புசாமி சாஸ்திரி அவர்கிட்ட தான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன்னு சொல்ற அந்த லீடு இருக்கு பாருங்க. இவர் தான் அந்த குப்புசாமி சாஸ்திரி. ஒரே மாதிரி காலேஜில் பிரசிடென்சி காலேஜ் வேலை பார்த்துருக்காங்க. இதை பெரியார் எழுதுறாரு. அப்ப வந்து நமச்சிவா முதலியார்னு ஒருத்தர் இங்க வேலை பார்த்தாரு. அதே சமஸ்கிருத பேராசிரியர் பார்த்தா அவருக்கு 370 ரூபா சம்பளம். இது என்ன மோசடி? என் கவனத்துக்கு வந்தது. இதை நான் அன்னைக்கு இருந்த பனகல் அரசர் கவனத்துக்கு கொண்டு போனேன். பனகல் அரசர் கவனத்துக்கு கொண்டு போனோம்னா அவர் பதட்டமாயிட்டார். பனகல் அரசர் என்ன அயோக்கியத்தனமா இருக்குதுன்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு தலையங்கம் எழுதுங்க, இதை கண்டிச்சு நீங்க ஒரு தலையங்கம் எழுதுங்கன்னு அந்த பனகல் அரசர் என்கிட்ட சொன்னார். நான் ஒரு தலையங்கம் எழுதினேன். அப்படி எழுதப்பட்டதுக்கு பிற்பாடுதான் 81 ரூபாய் வாங்கிக்கிட்டு இருந்த பெரியார் சொல்றாரு. அதாவது ரெண்டு வேறுபாடு நுட்பமா சொல்றார் பெரியார். தமிழ் சொல்லி கொடுக்குற இவர் பேர் ஆசிரியர், சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்குற பேர் ப்ரொஃபசர். காலேஜில் ஒரே கல்லூரியில இப்படிதான் வச்சிருந்திருக்காங்க. 81 ரூபாய் சம்பளம், நீ ஆசிரியர். அவருக்கு சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்க 350 ரூபாய் சம்பளம், நீ பேராசிரியர். இந்த வேறுபாடு இருந்தது. நம்ம எழுதுனதுக்கு பிற்பாடு தான் நமச்சிவா முதலியாருக்கு 350 ரூபாய் சம்பளம் வந்து பேராசிரியராக மாற்றப்பட்டதுங்கிற அந்த உண்மை இருக்கு பாருங்க. அதுவும் பெரியாரால் தான் நடந்தது. ஒரு பய தமிழ் தேசியம் கொண்டு வரல, அன்னைக்கு கொண்டாரு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியரை பேராசிரியராக மாற்றியது தந்தை பெரியாரும் பனகலரசும் தான் மாத்தினாங்கிறது தெரிஞ்சுங்க.